அன்பானவர்களே, அகமதாபாத்திலே அந்த குஜராத் கலவரத்திலே தப்பி பிழைத்த ஐம்பத்தி மூணாயிரம் பேர் இஸ்லாமியர்களும் சாக்கு குடிலுக்கு கீழாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு எஞ்சிய உடைமை என்ன என்றால் ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற உணவு பொட்டலம்தான். நாளை நமக்கு என்ன கிடைக்கும் என்று ஒவ்வொரு நாளும் அவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள், ஏதாவது உதவி செய்வார்களா என்று. அதை பார்க்க வந்த அந்நாளைய அந்த குஜராத்தினுடைய முதல்வர் சொன்னார், இவர்கள் இங்கே கூட சந்தோஷமாக தானே இருக்கிறார்கள், இங்கேயும் அவர்கள் பலுகி பெருகுவார்கள் என்று சொன்னார். ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் சொந்த மக்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு மோசமான வார்த்தை. ஆனால் இந்த குஜராத்தினுடைய கலவரத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது எல்லாமே ஒரு வருடமாக ஆர்கனைஸ் செய்யப்பட்டது, ஒழுங்கு செய்யப்பட்டது. ஒரு மூத்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி சொன்னதை நான் இங்கு பதிவு செய்கிறேன், நான் சொல்லல. முதலாவதாக லாரி ஒன்று வந்ததாம், அதிலே வெறியூட்டப்பட்ட ஸ்லோகங்கள் சொல்லப்பட்டதாம். இரண்டாவது ஒரு லாரியிலே காக்கி டவுசர் போட்டு தலையிலே காவி துணி கட்டிக்கொண்டு வெடிபொருட்களோடு திரிசூலத்தோடு கோடரியோடு அவர்கள் களைப்பை போக்குவதற்காக ஒரு கைகளிலே தண்ணீர் பாட்டிலோடு கையில் செல்போனோடு ஒரு தலைவன் வருவான். அவன் ஒவ்வொருத்தருக்காக போன் பண்ணி கேட்பான், என்ன செய்ய வேண்டும் என்ன செய்ய வேண்டும். மேலிடத்திலிருந்து அவர்கள் கட்டளை கொடுக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, கைகளிலே ஒரு டேட்டா, ஒரு பெரிய கம்ப்யூட்டர் பிரிண்ட், யாரை அடிக்கணும், எந்த வீட்டுல அடிக்கணும், எந்த வீட்டுக்கு எவ்வளவு சொத்து இருக்கு, இதையெல்லாம் அவ்வளவு எளிதாக செய்து முடித்தார்கள். இவ்வளவுத்துக்கும் காரணம் அந்த மாநிலத்தில் உள்ள அரசு அதிகாரிகள் மற்றும் நிர்வாகஸ்தர்கள், மாநில அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து நடத்திய ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலை. அன்பானவர்கள், அது மாத்திரமல்ல, அவர்களுடைய வணிக நிறுவனங்கள் எல்லாம் இஸ்லாமியருடைய வணிக நிறுவனங்கள் சூறையாடப்பட்டது. அது மா சூறையாடப்பட்ட பிறகு அது அங்கு கேஸ் சிலிண்டர் வைத்து கொளுத்தப்பட்டது. இந்த படுகொலையின் உச்சத்திலே தேசப்பிதா மகாத்மா காந்தியால் துவக்கப்பட்ட அந்த சபர்மதி ஆசிரத்துக்கு அவர்கள் ஓடும் பொழுது அந்த சபர்மதி ஆசிரத்தையும் அந்த ஆசிரத்தில் உள்ளவர்கள் மூடினார்கள். ஏனென்றால் எங்களுடைய சொத்துக்களுக்கு யாரும் இடையூறு செய்யக்கூடாது. ஒருவர் ஒரு காந்தியவாதி கூட அந்த வேலையிலே வந்து வரவில்லை என்று ஒரு அதிகாரி என்னோடு சொல்லிக் கொண்டிருந்தார். இதையெல்லாம் கேள்விப்பட்ட பிறகு ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து விட்டு சென்று விட்டார். ஒரு ஆங்கிலேய கவிஞன் சொன்னான், ஒரு மோசமான ஒரு காரியம் என்னவென்றால் மோசமான மனிதனுடைய மௌனம் அல்ல, ஒரு நல்ல மனிதனுடைய மௌனம். அநேக நல்ல மனிதர்கள் அந்த வேலையிலே மௌனமாக இருந்தார்கள். இதையெல்லாம் செய்தது யார்? இது ஒரு பார்ப்பனியர்களுடைய சிந்தனை என்பதை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். செய்வது ஒருவேளை பிற்படுத்தப்பட்டவனாக இருக்கலாம், ஒருவேளை செய்தவன் ஒருவேளை ஒருவேளை ஒரு தலித்தாக இருக்கலாம், ஒரு மலைவாழ் மக்களாக இருக்கலாம். ஆனால் அம்பு எய்தவன் யார்? நமக்கு தெரியாது. அவனை பற்றி பேசுவது கிடையாது. அவன் தேசத்திலே ஒன்றரை சதவீதம் இருக்கிறான். இந்தியாவில் உள்ள எல்லா உயர் பதவிகளிலும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். யாரோ ஒரு மனிதனுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்பதற்காக இவர்கள் இடஒதுக்கீடு எல்லாம் ஏற்பார்கள். சுதந்திர இந்தியாவிலே முதல் டெரரிஸ்ட் யார் தெரியுமாங்க? யாரா யோசிச்சிருக்கீங்களா? கோட்ஸே தான் சுதந்திர இந்தியாவிலே ஒரு முதல் டெரரிஸ்ட். அவன் கையில இஸ்மாயில் என்று பச்சை குத்தி இருந்தான், சுன்னத் செய்திருந்தான். ஆனால் அன்றைய நாளிலே உள்ள ஊடகங்களும் அன்றைய நாளில் உள்ள வானொலிகளும் அவன் ஒரு பார்ப்பனியன் என்பதை என்ன செய்யவில்லை, சொல்லவே இல்லை. பாத்தீங்களா, கடைசி வரைக்கும் காந்தியை கொன்றது ஒரு இந்து இந்து தான் சொன்னாங்க. கடைசி வரைக்கும் என்ன செய்யல, அவன் பார்ப்பனியன் என்று சொல்லவில்லை. இதுதான் பார்ப்பனியம். இந்த தேசத்திலே அவர்கள் நாலாயிரம் வருடம் அரசாட்சி செய்து விட்டார்கள். எத்தனை வருஷம்? நாலாயிரம் வருஷம் அரசாட்சி செய்கிறாங்க. அவர்களுக்கு அவர்கள் நல்லா இருப்பதற்கு அவனுக்கு ஒரு காமன் எதிரி வேணும். அதுக்குதான் நீயும் நானும். இவற்றையெல்லாம் ஒரு இன்டலெக்சுவலாக, ஒரு சிந்தனைவாதிகளாக ஒரு களத்திலிருந்து போராடுவதற்கு நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். மிகுந்த மகிழ்ச்சி, உங்களை பாராட்டுகிறேன், வணங்குகிறேன். அது மாத்திரமல்ல, இந்த ஊடக சதி சதிகளை முறியடிக்க வேண்டியது நம்முடைய கடமை. இதை விட ஒரு பெரிய கூட இப்போ ஒரு சான்ஸ்கிரிட்டைசேஷன் ஒரு பெரிய பேச்சு. இந்தியாவினுடைய மூத்த மொழி எல்லாமே சமஸ்கிருதம், சமஸ்கிருதம் படிக்கலன்னா ஒண்ணுமே ஆகல. இதே மாதிரிதான் அங்க நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் தமிழகத்துல மெட்ராஸ் பிரசிடென்சி, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு எல்லாம் சேர்த்து ஒரு மெட்ராஸ் பிரசிடென்சி. அந்த அந்த மாநிலத்துல ஒருவன் எம்பிபிஎஸ் படிக்கணும்னா சமஸ்கிருதம் தேவைங்க. அப்படி என்றால் யாருக்காக வரையப்பட்ட சட்டம் இது? அப்படின்னா யார் சமஸ்கிருதம் படிக்க முடியும்? யார் சொல்லிக் கொடுப்பா? பார்ப்பனியர்கள் மாத்திரமே ஒரு தேசத்திலே மருத்துவராக வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்த சட்டம். இந்த சட்டத்தை மாற்ற வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே இந்த சிந்தனை மாற்றப்பட்டது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு பிறகு எம்பிபிஎஸ் படிப்பதற்கு என்ன தேவையில்லை? சமஸ்கிருதம் தேவையில்லை. அதிலிருந்து எல்லாருமே மருத்துவராக மாறிவிட்டார்கள். அன்புக்குரியவர்கள், இதுதான் சிந்தனை களம் என்பது. ஒரு காரியம் என்னவென்றால் எதை சாப்பிட வேண்டும், அதான் நீங்க பயத்தில் இருந்து விடுதலை, இன்னொன்று பசியில் இருந்து விடுதலை. எதை சாப்பிட வேண்டும் அதை நீ சொல்ல வேண்டாயா, நாங்க சொல்லிவிடுவோம். உணவு என்பது தனி மனிதனுடைய உழைப்பை சார்ந்தது. எதை சார்ந்தது? தனி என்ன நான் கஷ்டப்பட்டு உழைக்கேன், என் பசிக்கு நான் சாப்பிடுறேன். அது மாத்திரமல்ல, அவன் வாழ்கின்ற சூழ்நிலை சார்ந்தது, அவன் வாழ்கின்ற சமுதாயம் சார்ந்தது. நீ கைப்பர் போறன் களமா வழியா வந்துட்டு நீ எங்களை என்ன பேச்சு பேசுற, நாங்க சாப்பிடக்கூடாதான்? பாருங்க, நான் பார்த்து நீங்க இந்தியாவில், நீங்க வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்தியாவில் சுப்ரீம் கோர்ட்ல மொத்தம் இருபத்தி நாலு நீதிபதிகள்ல பதினாறு பேர் பார்ப்பான். அவன் நினைக்கான், என்னன்னா சண்டை போடியா, கடைசியில பஞ்சாயத்துக்கு எங்க வருவ, என்கிட்ட தானே வருவ, வா. நல்ல நீதிபதிகளை உருவாக்குங்கள், நல்ல வழக்கறிஞர்களை உருவாக்குங்கள், நல்ல சிந்தனைவாதிகளை உருவாக்குங்கள். அன்புக்குரியவர்களே, அவன் நெய் சாப்பிடுவான், அவன் பருப்பு சாப்பிடுவான், ஆனா நம்மள என்ன செய்ய மாட்டான், மாட்டிறைச்சி சாப்பிடாதுன்னு சொல்லுவான். என்னுடைய உரி என்னுடைய உணவு என்னுடைய உரிமை. ஒருவேளை ஏன்னா மாடு வந்து ரிச் இன் புரோட்டீன். ஒருவேளை அறிஞர் அண்ணா அற்புதமாக ஒன்று சொல்லியிருக்கிறார், பக்கத்து வீட்டுக்காரன் கருவாடு வறுக்கிறான், அந்த வாடை அடுத்த வீட்டுக்காரனுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவன்தான் வீட்டை மாற்றிக்கொள்ள வேண்டுமே தவிர வறுப்பதை பக்கத்து வீட்டுக்காரன் என்ன செய்ய மாட்டான், மாத்த மாட்டான்.
நாங்க சாப்பிடுவோம், உனக்கு பிடிக்கலையா மறுபடியும் உன் சேம் ரூட்ல என்ன செஞ்சுக்கோ, ரிவர்ஸ்ல போய்க்கோ. சரி அன்பானவர்களே, ஒரு விலை இன்று உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கலாம், நாளை அந்த பிரச்சனை எனக்கு பிரச்சனை, என் மக்களுக்கு பிரச்சனை. அதுதான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். ஒரு பெரிய புரட்சி செய்வதற்காக ஒரு சிறிய விதையாக இங்கே நாம் ஊன்றிருக்கிறோம். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. மரங்கள் அமைதியாக இருந்தாலும் காற்று அதை அமைதியாக இருக்க விடுவதில்லை. நம்மளை சுத்தி பிரச்சனைகள் தான், ஆனால் கண்டிப்பாக ஒன்று சேர்ந்திருக்கிறோம், இங்கே விதைத்திருக்கிறோம். நாம் தூங்கலாம், நாம் விதைத்த சிந்தனைகள், நாம் விதைத்த கருத்துக்கள் ஒருபோதும் தூங்காது. ஒவ்வொரு நாளும் அது முளைக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று செய்ய வேண்டும், நாம் சிந்தனைவாதிகளுக்கு நாம் நீர் ஊற்றுவோம். ஒரு புதிய சமுதாயத்தை, ஒரு புதிய ஆட்சியை இந்த தேசத்திலே நாம் பார்க்கலாம். அதிலே நம்முடைய தோள்கள் என்ன செய்திருக்கும், உயர்ந்திருக்கும். நாலு நாற்காலியிலே ஒரு கால் யாருடைய கால்? நம்ம கால்.